மேம், இப்போ பொதுவாக அந்த செடியெல்லாம் வளர்த்துறோம் அப்படிங்கிறப்போ இப்போ டெக்கரேஷன் சொல்லி எல்லா இடத்துலையும் வீட்டில் செடி வைக்கிறோம். கிச்சன், படிக்கட்டு, அது வந்து அப்படி வைக்கலாமா? இல்லை வாஸ்து செடி அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
வாஸ்து செடின்னு எந்த செடியும் கிடையாதுங்கம்மா. எனர்ஜி வைப்ரேஷனுக்காக செடிகள் வைக்கலாம். இதில் வந்து வீட்டுக்குள்ளே செடிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இன்டீரியர் பிளான்ட்ஸ் இருக்குது அழகாக, அது வந்து 1 2 வைக்கிறது தவறு இல்லை. அது போலவே வீட்டுக்கு வெளியில் நம்ம வந்து செடிகள் வந்து நம்மளோட அந்த வீட்டு ஓனரோட முட்டிக்கு கீழே உள்ள வளரக்கூடிய செடிகள் அப்படின்னா வடமேற்கில் வச்சுக்கலாம். வடகிழக்கு கிழக்கு மத்திய பகுதி வரைக்கும் ஃப்ரீயாக விட்டுணும். தென்கிழக்கில் கூட அந்த செடி வச்சு நிறைய தண்ணி விடுறது இதெல்லாம் வந்து ஏன்னா நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா ஈஸ்ட் சைடு நிறைய காலி, கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் ஈஸ்ட்டு நிறைய காலி இடம் விட்டு நிறைய கார்டன் போட்டு ஸ்ப்ரிங்க்லர்ஸ் போட்டிருப்பாங்க, தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துலலாம் கேன்சர் இருக்குது. அந்த மாதிரி வீடுகள் நிறைய வீடுகள் பார்த்துருக்கேன். அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, கம்பேர் பண்ணுவாங்க, அவங்க வீட்டிலலாம் அப்படி இருக்குது, கார்டன் போட்டிருக்காங்க, லான் போட்டிருக்காங்க, எல்லாம் தான் இருக்குது, வீட்டுக்குள்ளே கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்களே, அதுக்கு என்ன பண்ணுறது? அது யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. ஒருத்தர் கேன்சர் வந்துருச்சு அப்படின்னாவே ஃபஸ்ட்டு வந்து ரிலேட்டிவ்ஸுக்கு தெரியக்கூடாதுன்னு பயப்படுறாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியக்கூடாது, மற்றவங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு இந்த கேன்சருக்கு பார்க்குறாங்க. அது ஐயா வந்துருச்சு, இதில் என்ன இருக்குது மூடி மறைக்க வேண்டியது? ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு சரி பண்ணிக்கிட்டு அது ஏன் தவறாச்சு, அது ஏன் வந்துச்சுங்கிறத காரணத்தை ரூல் அவுட் பண்ணி சரி பண்ணிக்கணுமே தவிர நிறைய பேரோட மனநிலை இப்படி தான் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் அந்த கிழக்கு பகுதியில் அதிகமான நிறைய காலி இடம் விட்டு லான் போட்டு அந்த ஸ்ப்ரிங்க்லர்ஸ் போடுறது தான். அந்த எந்த நேரமும் அது ஊறிக்கிட்டே இருக்கும்போது அங்கே வந்து பாதிப்புகளை கொடுக்குது. இது பஞ்சபூத தத்துவத்தில் 100% உண்மை.